வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் பதினைந்து, உலக அறிவாளிகளே ஒன்று சேருங்கள் என்பது தலைப்பு. ஆராய்ச்சி உடையோர்கள், அறிஞர்கள், நல் அரசியலார், மதத் தலைவர் அனைவோர் கேளீர். போராட்சி முறை ஒன்றால் இதுவரைக்கும் பூ உலகில் மனிதர் கண்ட துன்பம் ஆய்வீர். வீராப்பு பேசி சில வீணர் இப்போ விஞ்ஞான முறையில் அழிவை கண்டுள்ளார். ஓராட்சி உலகிணைந்து வகுத்தாலன்றி உலக சமாதானமில்லை, விளைவு என்னாம். அருட்தந்தை அறிவாளிகள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை பாருங்கள். அவர் என்ன சொல்றார்? ஆராய்ச்சி உடையவர்கள், அறிவாளிகள், அரசியல் நிபுணர்கள், கட்சி தலைவர்கள், மதங்களின் தலைவர்கள் அனைவரும் நான் சொல்வதை கொஞ்சம் கேளுங்கள். இந்த உலகில் இதுவரை போரினால் மனிதர்கள் பட்ட துன்பங்கள் தான் எத்தனை எத்தனை. இரண்டு நாடுகளுக்கிடையே போர் வந்தால் ஒரு நாடு ஜெயிக்கும், இன்னொன்று தோற்கும். இதுதானே இயல்பு. ஜெயித்த நாடு என்ன செய்கிறது? தன்முனைப்பின் காரணமாக அடுத்த ஒரு போருக்கு தன்னை தயார் செய்து கொள்கிறது. தன்னுடைய படை பலத்தை மேலும் பெருக்குகிறது. தோற்ற நாடோ அது வன்மத்தை, வஞ்சத்தை வளர்த்து கொள்கிறது. எப்படியாவது நமக்கும் ஒரு வாய்ப்பு கிட்ட வேண்டும், நாமும் நம்முடைய வலுவை ஒன்று திரட்டி கொண்டு எப்படியாவது எதிரியை ஜெயிக்க வேண்டும். இன்றைக்கு நாம் தோற்றிருக்கலாம், ஆனால் ஒரு நாள் நிச்சயம் ஜெயிக்க வேண்டும் என்று அவர்கள் ஒரு பக்கம் படை திரட்டுகிறார்கள். அப்போ எங்கே தான் முடிவு இதுக்கு? அருட்தந்தை சொல்லுவாங்க, முடிவு என்பது மனிதத்தன்மைக்குத்தான் வந்திருக்கிறது. மனிதர்கள் உண்மையில் அன்பும் கருணையுமாக மகிழ்ச்சியாக வாழ பிறந்தவர்கள். ஆனால் இந்த போரினால் இதுவரை உலகில் எத்தனையோ அழிவுகளை கண்ட பிறகும் மனிதர்கள் திருந்தவில்லை என்றால் என்ன செய்வது? அதுவும் முன்பெல்லாம் ஆயுதங்களால் சண்டை போட்டால் இப்பொழுது அணு ஆயுதங்கள் உலகை பல முறை அழிக்கக்கூடிய அளவிற்கு விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக ஆயுதங்களை பெருக்கிவிட்டார்கள். இந்த சூழலில் அறிவாளிகள் ஒன்று சேர்ந்து ஓருலக ஆட்சியை வகுத்தால் அன்றி மனிதர்கள் வாழ்வில் அமைதி பெறவே முடியாது. எனவே மனிதன் என்ற முறையில் உலகில் உள்ள ஒவ்வொருவரும் இதை பற்றி சிந்தித்தே ஆக வேண்டும். இந்த போருக்கு ஒரு முடிவு கட்டினால் மட்டும்தான் மனித இனம் இந்த விஞ்ஞான வளர்ச்சி பெற்ற காலத்தில் அமைதியாக வாழ முடியும். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.